ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அவல் புட்டு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக நமக்கு அவல் புட்டு ரெடி ஆகிடும். ஒரு கப் அவல் எடுத்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். அதனால் வறுத்துக்கலாம். இது கூட 2 ஏலக்காயும் சேர்த்து சூடு ஆறட்டோன்னு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி மாவு புட்டோட இது செய்கிறது நமக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். அரிசி மாவு இல்லாத நேரங்களில் இது நமக்கு கை கொடுக்கும். காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்தால் நமக்கு மாவு கரெக்டாக வந்துடும். அரிசி மாவோட இது நமக்கு ஈஸியாக இருக்குது இந்த மாதிரி விரசறதுக்கு. அது வேகாது ஒரு சில சமயத்தில். அரிசி மாவு போட்டு சில பேர் கரெக்டாக அந்த அளவு வராது. இது வந்து நம்ம யார் வேணாலும் செய்யலாங்க. ஒரு சிட்டிகை உப்பு, அரை மூடி தேங்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி சட்டியில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுக்கணும். அவ்வளோதாங்க, நமக்கு புட்டு ரெடி. இது கூட வெள்ளை சக்கரை, நாட்டு சக்கரை, வெல்லம் எது வேணாலும் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். முடிஞ்சளவு வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணிட்டு நாட்டு சக்கரை சேர்க்குறது ஒரு பெஸ்ட்டு. ஒரு கப் அவலுக்கு அரை கப் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறி போனால் புட்டு எப்பவுமே ஆறி சாப்பிட்றத விட நல்லா சூடாக சாப்பிட்டா தான் நமக்கு அந்த சாஃப்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டெய்லி பசங்க வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. இது மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை அவலோட சிகப்பு அவல், சிறுதானிய அவல்லாம் இப்போ நிறைய கிடைக்குது. அதை மாதிரி கிடைச்சாலுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் வறுத்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நல்லா இடையில வாயில் கடிபடும் போது நல்லாவே இருக்கும். நீங்கள் வேறு ஏதாவது நட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சூடாக ஒரு கப் இஞ்சி டீ, ஒரு கப் அவல் புட்டு, ரொம்பவே நல்ல காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லை காலையில் டிஃபன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye friends.